திண்டுக்கல் மாவட்டம் குதிரைமர வட்டம் கருங்கல் கிராமம் கே ஆனைப்பட்டி அருகில் உள்ள கருங்கல் திருவிழா எட்டுப்பட்டி வணங்கக்கூடிய திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், மாரியம்மன், பெரியகாண்டியம்மன், ஸ்ரீ கன்னிமார் பகவதி அம்மன், முத்தாலம்மன், ஸ்ரீ காளியம்மன், வைரவர், பாம்பலம்மன், ஸ்ரீ கோட்டை முனியப்பசாமி ஆகிய கிராம தெய்வங்களுக்கு வெகு சிறப்பாக திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பு 2005இல் இந்த திருவிழா நடத்தப்பட்டது. அதன் பின்பு 19 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது 11/9/2005இல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வெகு சிறப்பாக படுகளம் நடந்து கொண்டிருக்கிறது. எட்டுப்பட்டி ஜனங்களும் சந்தோஷமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் பார்த்து கண்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.
அங்கே எம்பிர வீரங்கையரே ஒரு நாளே வருஷமாக அங்கே நாலு பிள்ளை பெற்றெடுத்தார் ஆய நாயகிய துளசி அம்மா.